Smart thirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பிரபலமான ஒரு யூடியூபர் செஞ்ச கொலை சம்பந்தமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். யார் அந்த யூடியூபர், யாரை எதனால கொலை பண்ணாருன்றதையெல்லாம் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சமையல் தொடர்பான வீடியோக்களை யூடியூப்ல பதிவிட்டு பிரபலமானவர் தான் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த டேனியல் சான்சோ. இவருக்கு லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ரொம்பவுமே பாப்புலரான ஒரு யூடியூபர். இவரோட அப்பா ரொடல்ஃபோ சான்சோ. இவர் ஸ்பானிஷில் ரொம்பவுமே பிரபலமான ஒரு நடிகர். டேனியல் சான்சோ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய யூடியூபர்களில் முக்கியமான ஒருத்தராகவும் இருந்திருக்காரு. இந்த நிலையில இவர் சென்ற வருடம் 2023 ஆகஸ்ட் மாதம் தாய்லாந்துக்கு சுற்றுலா போயிருக்காரு. தாய்லாந்துக்கு போன இடத்துல இவர் ஒரு டாக்டரையும் சந்திச்சிருக்காரு. டாக்டர் பேரு எட்வின் அரியேட்டர். இவர் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன். ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆகிருக்கு. ரெண்டு பேரும் கோ பேங்கன்ல இருக்கிற ஐலாண்டில் ஒன்றாவே ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. ஒன்றா ஸ்டே பண்ணியிருக்கிறப்பவே யதார்த்தமான பேச்சுவார்த்தைகள் வரும் இல்லையா, அது மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சின்ன வாக்குவாதமும் வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் அதிகமாகி ரொம்ப டென்ஷனான youtuber டேனியல் கோபத்தில் டாக்டரை வெட்டியும் கொன்றிருந்திருக்காரு. இறந்து போன டாக்டரோட உடம்ப பீஸ் பீஸாக வெட்டி பக்கத்தில் இருக்கிற குப்பைகள்லையும் கடல் பகுதிகள்லையும் தூக்கி எறிஞ்சிருந்திருக்காரு. இந்த விஷயம் காவல்துறைக்கு தெரிய வந்து உடனே டேனியலை கைது செய்து கோர்ட்லையும் ஆஜர்படுத்துகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா 4 நாட்களுக்கு முன்னாடி இது தொடர்பான வழக்கில் டேனியல் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனையும் தீர்ப்பாகிருக்கு. இந்த கொலை வழக்கில் டாக்டருக்காக வாதாடின வழக்கறிஞர் பத்திரிகையாளர்களை சந்திச்சப்ப பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்துக்கு நீதிமன்றத்தில் நீதி கிடைச்சிருக்கு, குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்து இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேனியல் சான்சோவுக்காக வாதாடின வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேல்முறையீடு செய்ய எங்களுக்கு உரிமை இருக்கு, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், அது சம்பந்தமாக யோசிக்கிறோம். நீதிமன்றத்தில் மனித உரிமைகள் மேல்முறையீடு செய்ய சில வழிகள் இருக்கு, அதை தான் நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாய்லாந்தில் தான் இந்த கொலை நடந்தது இல்லையா? தாய்லாந்தில் இருக்கிற ஊடகங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு தற்காப்புக்காக செய்யப்பட்ட கொலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அப்புறமா பத்திரிகையாளர்கள் டேனியல் சான்சோவை சந்திச்சப்ப நடந்த விஷயத்துக்காக அவர் வருத்தப்படுறதா சொல்லியிருந்திருக்கார். துண்டு துண்டா வெட்டின மருத்துவரினுடைய உடல் பாகங்களை தரைப்பகுதிகள்லையும் கடல்லையும் தூக்கி எறிஞ்சதையும் டேனியல் சான்சோ அக்செப்ட் பண்ணியிருந்திருக்காரு.
இந்த வழக்கு விசாரணையில் முதல்ல கோசாமுய் நீதிமன்றம் இவருக்கு மரண தண்டனை தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் ஆயுள் தண்டனையாக அது மாற்றப்பட்டு பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்துக்கு $1,60,00,000 இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒரு மனுஷனை கோபம் எந்த அளவுக்கெல்லாம் ஆளாக்கும்ன்றதுக்கு இவர் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கார். கோபம் வரும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இருக்கிற சூழலை விட்டு விலகி போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் உங்களை smart thirai யில் சந்திக்கிறேன். Thank you.